இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, அதாவது நிறைய பலன்கள் தரக்கூடிய பனங்கிழங்கோட நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் அது எப்படி அறுவடை செய்கிறது அப்படின்றத பற்றி பார்த்தரலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த கிழங்கு வந்து நாங்கள் வந்து மரத்தில் அந்த பனங்கா பதனி சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வெட்டாமல் விட்டு பழுத்து விழுந்த பழங்களை எடுத்துகிட்டு வந்து இது போல் மண்ணில் புதைச்சி வச்சாக்கா இது போல் கிழங்காகும். இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து இதை வந்து இப்போ வெட்டி எடுக்கிறோம் அந்த கிழங்க. இது இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு கடப்பாரை போட்டு மண்ணெல்லாம் தள்ளிட்டு மண் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்த, அது கிழங்கு நீளம் நீளமாக தெரியுது பாருங்கள், அது மேலே வந்து கடப்பாரை படாமல் நம்ம வந்து க்ளீனாக எடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் கிழங்கு, இல்லைன்னா அடிபட்டுடும். ஓகேங்களா? இப்போது மண் எல்லாத்தையும் அள்ளிடலாம். அள்ளிட்டா இப்போ ஈஸியாக வரும் கிழங்கு வெட்டுறதுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு சிலது வந்து முளைச்சே வந்துடுச்சு பாருங்கள், க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், வெட்டியாச்சு. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது போல் எல்லா ஒரு 40 கிழங்கு நாங்கள் வெட்டி எடுத்தோம். எல்லாருக்கும் கொடுப்போம் நாங்கள். அதனால் நிறைய கிழங்கு வெட்டி எடுத்திருக்கோம். மீதி வந்து விற்பனையும் செய்வோம், விற்கவும் செய்வோம். அதுக்காக நிறைய நாங்கள் போட்டிருக்கோம். 5-6 மரம் இருக்குது எங்ககிட்ட பனை மரம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்படி தான் வந்து பனங்கிழங்கு வெட்டுறது. வெட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். முன்னாடியும் பின்னாடியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து பனம் பூ இருக்குங்களா இல்லைங்களா, அது கூட இதில் இருக்கும். ஆனால் இது வந்து கிழங்கு வச்சதுனால உள்ளே இருக்கிற பூ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது, தண்ணி வரும், அதை வந்து ரொம்ப டேஸ்ட் இல்லாமல் இருக்கும் அதில் இருக்கிற பூ. ஏன்னா கிழங்கு வச்சதுனால, கிழங்கு வைக்காமல் இருக்கிறதுல வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பனம்பூவு. நான் வெட்டி காட்டுறேன் பாருங்கள். இதில் இருக்கிறது வந்து தண்ணி ஓடிட்டு கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், வெட்டியாச்சு. இது பாருங்கள், ஃபுல்லாக தான். ஏன்னா இதில் இருக்கிற சத்து எல்லாமே அந்த கிழங்குல போச்சு இல்லைங்களா, அதனால் இதில் வந்து டேஸ்ட்டே இருக்காது, சப்புன்னு இருக்கும். ஓகே, நம்ம எல்லாத்தையும் வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது அலசி எடுத்துக்கலாம். தண்ணியில் போட்டு நல்லா அலசி வேக வைக்கிறதுக்காக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மண்ணெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி விட்டாச்சு.
இது வந்து நம்ம வந்து தோலோடு தான் வந்து அவிக்கணும். ஏன்னா வந்து தோலோடு அவிச்சா வந்து டைம் எடுக்கும். இருந்தாலும் நம்ம தோலோடு வைக்கும்போது அதில் இருக்கிற சத்துலாம் வெளியே போகாமல் இருக்கும். அதனால தான் வந்து நம்ம தோலோடு அவிக்கிறது. ஓகேங்களா? இப்போது நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம அவிச்சிடலாம். எல்லா ஒரு பாத்திரத்தில் எடுத்து எல்லா கிழங்கையும் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா கிழங்கையும் போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போது நம்ம அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம தேவையான அளவு இதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து ஃபுல்லாக இது இந்த பாத்திரம் ஃபுல்லாக இருக்குது கிழங்கு. இதனால் நீங்கள் வந்து ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ வந்து பொதுவாகவே நிறைய கிழங்குலாம் வேவிக்கிறீங்கன்னா அவிக்கிறீங்கன்னா அதில் வந்து தண்ணி வந்து குறைவாக தான் ஊற்றணும், ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். ஓகே, நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சாச்சு. இது எப்படியும் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சு. ஏன்னா நிறைய கிழங்கு இல்லைங்களா, அதனால். இது போல் நம்ம வேக வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அரை மணி நேரம் 1 மணி நேரம் விட்டு அவிச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிடலாம். வடிகட்டியாச்சு. தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். பனங்கிழங்குல வந்து நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து முக்கியமான நன்மைகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், மலச்சிக்கலை வந்து நீக்கும், மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து அவங்களோட சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தி சரியான அளவில் வைக்கும், அப்புறம் வந்து இரும்பு சத்து உடையது, நார்ச்சத்து உடையது, ரத்த அழுத்தத்துக்கு கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய சத்துக்கள்லாம் இதில் நிறைஞ்சிருக்கு. அதனால் பனங்கிழங்கு எங்கன்னா விற்றுச்சுன்னா நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க.
நிறைய பயன்களை உடையது. நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இது வந்து நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே சாப்பிட வேண்டியது தான் பனங்கிழங்கு. ஓகேங்களா? இது வந்து எப்படி சாப்பிட்றதுனா பாருங்கள். இது வந்து இப்படி ரெண்டாக ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதை எடுத்துகிட்டு இப்படி நார் எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்படியே சாப்பிட வேண்டியது தான். ஓகே வியூவர்ஸ், பனங்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு.
மருந்து கலக்கிற குண்டா வச்சிருக்கீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.